Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழகம் முழுக்க பட்டா தொடர்பான சேவைகள், குறிப்பாக பட்டால மாறுதல், பட்டா உட்பிரிவு, பட்டா பெயர் மாறுதல், பரப்பு திருத்தம், ஸோ இந்த மாதிரி முக்கியமான சேவைகளை எளிதாக பெறுவதற்கான முகாம் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ இல்லாமல் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முகாம் உங்கள் பகுதியில் எப்போ நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஆன்லைனில் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை எப்படி பார்க்குறது, ஸோ இந்த முகாமில் நம்ம கலந்துக்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் நமக்கு தேவைப்படும், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாடு முழுக்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, நகரப்பகுதிகளில் பதிமூணு துறை சார்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகள், அதாவது அரசு துறை சார்ந்த பதிமூன்று துறைகளுடைய நாற்பத்தி மூன்று சேவைகளும், ஊரக பகுதிகளில் பதினைந்து துறை சார்ந்த நாற்பத்தி ஆறு சேவைகளையும் மக்கள் எளிதாக பயன்பெறக்கூடிய வகையில் தமிழ்நாடு முழுக்க ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் மாதம் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பத்தாயிரம் சிறப்பு முகாம் முகாம் வந்து நமக்கு நடக்க இருக்கு. ஸோ இந்த சிறப்பு முகாமில் வந்துட்டு நாம் வந்து சாதிச்சான்று, பட்டா மாற்றம், பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீடு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய, ஸோ இது மாதிரி பல்வேறு அரசு துறை சார்ந்த சேவை சேவைகளை வந்து நாம் வந்து அரசு துறைகளுக்கு போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லாமல் அலுவலர்கள் நேரடியாக நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு முகாமில் வந்து நம்மளை வந்து சந்தித்து இந்த சேவைகளை வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த முகாமில் குறிப்பாக வந்து நம்ம வந்து நிறைய அரசு துறை சார்ந்த சேவைகள் நமக்கு தேவைப்படலாம். ஆனாலும் நம்ம வந்து குறிப்பாக இந்த பட்டா பெயர் மாற்றம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தேவையான ஒரு சேவையாக இருக்கும். அதே நேரத்தில் அது ரொம்ப கிடைக்கிறதும் ரொம்ப நம்ம வந்து ரொம்ப அலைச்சல் மிகுந்த ஒரு சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். நிறைய பேர் எப்படியோ பட்டாவில் பெயர் மாற்றினா போதும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட காத்திருப்பீங்க. ஸோ இந்த முகாம் மூலமாக நீங்கள் வந்து பட்டால எளிதாக பெயர் மாற்றம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷனை நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நாம் வந்து அந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாம் விவரம் வந்து நம்ம அறியறதுக்கு நம்ம ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இங்கே கிளிக் செய்வோம். அதை கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுக்கான அந்த லிங்க் உள்ள நம்ம போயிடலாம். ஓகே, இப்படி கீழே ஸ்க்ரால் பண்ணுவாங்க. இதில் வந்து எப்படின்னா, ஓகே, துறைகள், சேவைகள், ஓகே, என்னென்ன துறையில் என்னென்ன சேவைகள் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த பட்டா பெயர் மாற்றம் அப்படிங்கிறது வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அவங்களுக்கு கீழே வரும். ஸோ இந்த வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்குவோம். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. ஸோ இதில் என்னென்ன சேவைகள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ற அந்த தெளிவான ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
சேவைகள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாலே பட்டா மாறுதல் தான் கொடுத்துருக்காங்க. பட்டா உட்பிரிவு, இணைய வழி பட்டா, பட்டாவில் பெயர் மாற்றம் மற்றும் பரப்பு திருத்தம், நில அளவீடு, அதாவது அத்து காண்பித்தல். ஸோ இந்த முக்கியமான சேவைகளை வந்து நம்ம இந்த சிறப்பு முகாமில், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் நடக்கக்கூடிய இந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அந்த முகாமில் போய் நம்ம கலந்துக்கிட்டு நாம் இந்த சேவைகளை பெற முடியும். ஓகே, இதுக்கு வந்து தகுதிகள் மற்றும் தேவைப்படும் ஆவணங்கள். ஸோ இதில் வந்து ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, கிரைய பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம், பாகப்பிரிவினை பத்திரம், தானப்பத்திரம், பரிவர்த்தனை பத்திரம், அக்கு விடுதலை பத்திரம், தேவைக்கேற்ப வில்லங்க சான்றிதழ், இருப் இருப்புச் சான்றிதழ் தேவைக்கேற்ப, ஓகே, வாரிசு சான்று, ஓகே, தேவை, ஓகே, தேவை இருப்பின் வீட்டுமனை வரைபடம் மனை பகுதிகளுக்கு மட்டும், உட்பிரிவு கட்டணம் ஊரகப் பகுதி ரூபாய் நா நானூறு, ஓகே, நகரப்பகுதி ரூபாய் ஐநூறு, மாநகராட்சி பகுதி அறுநூறு, பட்டா நகல், நகர நில அளவை பதிவேடு நகல், பல எல்லை அள பல எல்லை அளவை கட்டணம் ரூபாய் எட்நூறு. ஸோ இந்த என்னென்ன சேவைகளுக்கு எவ்வளோ கட்டணம் நம்ம வந்து செலுத்தணும் அப்படின்றது வரைக்குமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பட்டா தொடர்பான சேவைகளை பெறணும் அப்படின்னா, அதாவது குறிப்பாக வந்து பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணையவழி பட்டா, பட்டாவில் பெயர் மாற்றம், பரப்பு திருத்தல், நில அளவீடு, அத்து காண்பித்தல். ஸோ இந்த சேவைகளை பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த முகாம் மூலமாக எளிதாக பெற முடியும். ஸோ நம்ம வந்து இந்த பட்டா தொடர்பான சேவைக்காக ஒரு விஏஓ அலுவலகத்துக்கு போயிட்டு நம்ம வந்து விண்ணப்பிக்கிறோம், நேரடியாக போய் விண்ணப்பிக்கிறோம் அப்படின்னும் போது அந்த கட்டணத்துக்கு மேலே நிறைய வந்து அவங்க அந்த கட்டணம், அதாவது கட்டணம் எவ்வளவோ அதை விட அதிகமான பணம் வந்து நிறைய கேட்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வந்து நிறைய பேர் வந்து நிறைய சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தவிர்த்துட்டு நேரடியாக நம்ம வந்து இந்த சிறப்பு முகாமில் போய் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சே அந்த சேவைக்கான கட்டணம் என்னவோ அதை செலுத்தி நம்ம உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் நமக்கு இந்த சேவைகள் விரைந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் பட்டா மாறுதல் மட்டும் கிடையாது, வாரிசு சான்றிதழ், சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், சிறு குறு விவசாய சான்று, ஓபிசி சான்று, கணவனால் கைவிடப்பட்டவர் சான்றிதழ், காலதாமத பிறப்பு இறப்பு பதிவு சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான உதவித்தொகை, திருமணமாகாத பெண்கள் உதவித்தொகை. ஸோ இது மாதிரியான பல்வேறு துறை சார்ந்த நீங்கள் திட்டங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ இந்த முகாமில் வந்துட்டு நம்ம உங்கள் பகுதியில் எங்கே நடைபெறுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து தகுதிகள், தேவையான ஆவணங்கள். ஸோ இந்த பட்டா மாறுதலுக்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை, குடிநீர் இணைப்பு ரசீது, ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, இந்திய கடவுச்சீட்டு, மின் கி மின் கட்டண அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, பான் கார்டு இவற்றில் ஏதேனும் ஒன்று.
அதுபோக வந்துட்டு கிரைய பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம், பாகப்பிரிவினை பத்திரம், தானப்பத்திரம், பரிவர்த்தனை பத்திரம், அக்கு விடுதலை பத்திரம், வில்லங்க சான்றிதழ், இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்று, வீட்டு மனை வரைபடம், மனைப்பகுதிகளுக்கு மட்டும் உட்பிரிவு கட்டணம். ஸோ இந்த கட்டணம் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்ன உட்பிரிவு கட்டணம் வந்து ஊரக பகுதி நானூறு, நகராட்சி பகுதி ஐநூறு, மாநகராட்சி பகுதி ஆறுநூறு. ஓகே, பட்டா நகல், நகர நில அளவை பதிவேடு நகல், ஓ அது போக புல எல்லை அளவை கட்டணம் எட்நூறு. ஸோ இந்த அதாவது இந்த பட்டா தொடர்பான சேவைகளுக்கு வந்து நீங்கள் இந்த ஆவணங்களை வந்து எடுத்துகிட்டு போகணும். இந்த ஆவணங்களில் உங்களுக்கு எந்த ஆவணம் தேவைப்படுதோ அதை நீங்கள் வந்து கொண்டு போய் நீங்கள் அந்த அந்த ஆவணங்கள் அடிப்படையில் அவங்க முகாமில் நேரடியாக கலந்துக்கிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அந்த கட்டணம் என்னவோ அதை செலுத்தியே நாம் வந்து நேரடியாக விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான சான்ஸ். ஓகே, அதே மாதிரி நீங்கள் சாதி சான்றிதழ், இந்த சேவைக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, பிறப்புச் சான்று, பெற்றோர் உடன்பிறந்தோரின் சாதி சான்று, கல்வி சான்று, குடும்ப அட்டை, பாஸ்போர்ட் புகைப்படம். ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி வருமான சான்றிதழ், இதில் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஊதிய சான்று இருப்பின், நில உடைமை விவரங்கள், பேன் கார்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கான அந்த என்ன சேவை, அதற்கான ஆவணங்கள் என்ன, அதற்கான கட்டணம் எவ்வளவு, இது எல்லாத்தையுமே வந்து இணையதளத்தில் அஃபிஷியலாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த பட்டா தொடர்பான சேவைகள் என்னென்ன கொடுக்குறாங்க, அதுக்கான கட்டணம் என்ன, என்ன தேவையான ஆவணங்கள், இதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த முகாம் வந்து எங்கள் பகுதியில் எப்போ நடைபெறுதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து மதுரையில் இருக்கேன், திருச்சியில் இருக்கேன், கோயம்புத்தூரில் இருக்கேன், வேலூரில் இருக்கேன், கடலூரில் இருக்கேன். எங்கே நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய பகுதிக்கான முகாம் எங்கே நடைபெறுது அப்படிங்கிறத நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியில் போய்ட்டு உங்கள் பகுதிக்கு எந்த தேதியில் முகாம் நடைபெறுது, இதை நம்ம இப்போ எப்படி பார்க்குறதுன்றதை ஆன்லைன்லேயே பார்த்துடலாம். ஸோ உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் இதுதான். ஸோ இந்த இணையதள லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டத்திற்கான அந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முகாம்களின் விவரம் அறிய அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மாவட்டம் தேர்வு செய்யவும். ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்தில் குடியிருக்கக்கூடிய ஒரு பொதுமக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. ஸோ உதாரணமாக அரியலூர், ஈரோடு, கடலூர், கரூர், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், சிவகங்கை, செங்கல்பட்டு, சென்னை, சேலம், தஞ்சாவூர், தருமபுரி, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, தென்காசி, தேனி, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், மதுரை, மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், விழுப்புரம், வேலூர். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் வந்து பார்க்க விரும்புகிறீங்க, நீங்கள் குடியிருக்கிற மாவட்டத்துக்கு நீங்கள் எதை பார்க்க விரும்புகிறீங்க. உதாரணமாக ராமநாதபுரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். ராமநாதபுரம் பதிவிறக்கு அந்த ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ராமநாதபுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த தேதியில் உங்களுக்கு வந்து முகாம் நடைபெறுது. உதாரணமாக ராமேஸ்வரம் முனிசிபாலிட்டி, ராமேஸ்வரம் நகராட்சி, இங்கே வந்து ஸ்ரீ பர்வதி பர்வதினி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ராமேஸ்வரம். ஸோ அங்கே நடைபெறுது. அடுத்து வந்து பரமக்குடி பிளாக்கு, பரமக்குடி வட்டாரத்தில் வந்து அண்டாக்குடி வறுமை ஒழிப்பு மைய கட்டிடம். ஓகே, அடுத்து வந்து திருவாடானை வட்டாரம் வெள்ளையாபுரம் வறுமை ஒழிப்பு மைய கட்டிடம். ஸோ இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு எந்தெந்த பிளாக் அல்லது எந்தெந்த தாலுகாவில் எந்தெந்த பகுதியில் வந்து உங்களுக்கு அந்த முகாம் நடைபெறுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே முகாம் நடைபெறக்கூடிய தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ராமநாதபுரத்தில் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்தெந்த பகுதியில் எந்தெந்த பிளாக்கில் எந்த இடத்துல குறிப்பாக வந்து எந்த அரசு கட்டிடமா, அரசு பள்ளியா, அல்லது வந்து தனியார் க கல்யாண மண்டபமா, இப்படி எங்கே நடைபெறுது அப்படிங்கிற தெளிவான தகவல்களை நீங்கள் பார்த்துடலாம். ஸோ இன்னொரு மா இன்னும் ஒரு சில மாவட்டங்களுக்கு நம்ம பார்த்துடலாம். உதாரணமாக நம்ம வந்துட்டு திருவாரூர் பார்க்கலாம். திருவாரூரில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இங்கே வந்து திருவாரூர் பிளாக்கு, இதில் வந்துட்டு ஓகே திருத்துறைப்பூண்டி பிளாக்கில் வந்து அங்கை மஹால் மண்ணை சாலை திருத்துறைப்பூண்டி, ஸோ இங்கே நடைபெறுது. திருவாரூர் வட்டாரத்தில் வந்து ஜெயம் மஹால் கீழே காவதுக்குடி, ஸோ இங்கே நடைபெறுது. அடுத்து வந்து குடவாசல் பிளாக்கில் வந்து வேம்பனூர் சமுதாய கூடம் மஞ்சக்குடி. ஓகே, மன்னார்குடி வட்டாரத்தில் வந்து வீரப்பன் கோவில் மண்டபம் கீழத்தெரு நெடுவாக்கோட்டை. கொரடாச்சேரி வட்டாரத்தில் வந்து வர்ஷா மஹால் பவித்ர மாணிக்கம். ஸோ நீங்கள் வந்து எந்த குறிப்பிட்ட அந்த வட்டாரம் அந்த பிளாக் வரைக்கும் உங்களுக்கு தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலுமே நீங்கள் ஆன்லைனில் போய்ட்டு உடனடியாக பாருங்கள். உங்கள் மாவட்டத்திற்கு உங்களுடைய வட்டாரத்துக்கு வந்து எந்த இடத்துல இந்த முகாம் நடைபெறுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் தேவையான ஆவணங்களோடு அந்த முகாமில் போயிட்டு கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா பட்டா தொடர்பான சேவைகள் அனைத்துமே நீங்கள் வந்து ரொம்ப எளிதாக பெற முடியும். ஸோ இது வந்து நேரடியான அந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் அப்படிங்கிறதுனால முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கிறதுனால ஸோ இதில் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கான அந்த சேவைகள் வந்து எளிதாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஓகே, இன்னும் வேறு ஏதாவது ஒரு சில மாவட்டத்துக்கு நம்ம பார்த்துடலாம். உதாரணமாக வந்து நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பார்க்கலாம். கோயம்புத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதாவது இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முகாம் நடக்குது. ஸோ இதில் வந்து கூடலூர் முனிசிபாலிட்டி, இங்கே வந்து மீரா மஹால் விகேவி நாகர் கூடலூர் அங்கே நடக்குது. அடுத்து வந்து கருத்தம்பட்டி நகராட்சி கத்தோலிக் தேவாங்கர் திருமண மண்டபம் கருத்தம்பட்டி. ஓகே, தலியூர் பேராட்சி பேரூராட்சி, இங்கே வந்து ராஜலட்சுமி திருமண மண்டபம் புதுப்பாளையம். சங்கார் சாமகுளம் வட்டாரம், இங்கே வந்து ஸ்ரீவாரி மஹால் அத்திப்பாளையம் பிரிவு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எல்லா மாவட்டத்துக்குமே வந்து அவங்க அஃபிஷியலாகவே ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு முகாம்களின் விவரம் அறிய கிளிக் செய்யவும்ன்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் போய்ட்டு உங்கள் மாவட்டத்தின் பெயரை நீங்கள் தேர்வு செய்யுங்க. உங்கள் மாவட்டத்தில், உங்கள் வட்டாரத்தில், உங்கள் பிளாக் அதுக்கான அந்த முகாம் எங்கே நடைபெறுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ பட்டா தொடர்பான சேவைகளை எளிதாக பெறுவதற்காக தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த சிறப்பு முகாம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.